உங்கள் மருமகனை ப்ரௌடாக இன்ட்ரோடியூஸ் பண்ணிங்க த்ருவ் சஜாவை இப்போ உங்களுக்கு இன்னொரு மருமகனும் ஆட் ஆகிட்டார் உமா உமாபதி ராமையா ஸோ ரெண்டு பேரில் வந்து யார் பெ பெஸ்ட் ஆக்ஷன் பண்ணுவாங்க நீங்கள் நினைக்கிறீங்க ரெண்டு பேரையும் வச்சு நீங்கள் ஆக்ஷன் மூவி பண்ணுவீங்களா இப்போ தான் நீங்கள் ஐடியாவே கொடுக்குறீங்க நிச்சயம் அடுத்தடுத்து என்ன நடக்க போகுதுன்னு தெரியாது கேரண்டி நல்ல நல்ல படங்கள் நல்ல ஆர்டிஸ்ட் வச்சு என்ன பண்ணணும்னு ஆசை தான் எனக்கு கேரண்டி நடக்கும் நீங்க சொன்னது நன்றி நல்ல ஐடியா தான் கொடுத்துருக்குங்க இப்போ கேப்டனும் நீங்களும் மட்டும்தான் இந்த பாகிஸ்தான் வரையும் போய் ஃபைட் பண்ணிட்டு எல்லாத்தையும் காப்பாற்றுற ஒரே ஹீரோ ஸோ ஆனா இப்ப பாத்தீங்கன்னா ஹேமா அந்த கமிட்டியோட இஷ்யூ ஓடிட்டு இருக்கு இப்ப பாகிஸ்தான்லாம் முடிஞ்சு இப்ப பெண்களுக்கு பாதுகாப்பு முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்காங்க ஸோ இது இதுக்காக அடுத்த படம் எடுக்க ஆரம்பிச்சிருக்கீங்களா இது இந்த பிரஸ் மீட்ல எல்லாரும் எனக்கு ஐடியா தான் கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க அவர் பார்த்தா ரெண்டு மாபிளை வச்சு படம் எடுங்கன்றாங்க நீங்க இதை வச்சு ஒரு ஐடியா ஒன்று கொடுக்குறீங்க இல்லைங்க இப்போ நீங்க கேள்வி கேட்குறீங்கிறதுனால தான் நான் சொல்றேன் இப்போ கூட ஒரு படம் டைரக்ட் பண்ணிட்டு இருக்கேன் என்னுடைய டாக்டர் வச்சு தெலுங்குல பண்ற தமிழ்லயும் இது எனக்கு கூடி சீக்கிரத்தில் உங்களை எல்லாம் சந்திக்க போற அந்த படத்தை சம்மந்தமாக அதுலேயும் நான் ஒரு சீன் ஒன்று எழுதியிருக்கேன் இதுதான் இப்போ நீங்கள் கேட்குறீங்களே இப்போ நடந்துட்டு இருக்குல்ல இது தான் ஒரு சீன் ஒன்று எழுதியிருக்க இது வர்றதுக்கு முன்னாடியே ஒவ்வொரு படத்திலையும் பெண்களுக்கு மட்டும் ஒரு சமுதாயம் வந்து பாசிட்டிவான ஒரு விஷயங்கள் நடக்கணும் அது வந்து நம்ம இந்த சினிமா அப்படிங்கிறது பெரிய மீடியா இதில் நம்ம காட்டினா நாலு பேருக்கு கொஞ்சம் அது திருந்துறாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல தான் முன்னாடி வந்து நாட்டுப்பட்ட படங்களும் பண்ணிக்கிட்டு இருக்கோம் இந்த மாதிரி ஒரு விஷயங்களும் பண்ணிட்டு இருக்கோம் இப்போ கூட அது இந்த ஒரு ஒரு சின்ன ஒரு குழந்தை வந்து ஒரு தப்பாக சில பேர் த இது பண்ணிடுவாங்க ஹராஸ் பண்ணிடுவாங்க அதுலேயும் இதுதான் சொல்கிறோம் டைலாக் டைலாக் கூட நான் நானே எழுதியிருக்கு அதில் சரி இதில் வந்து ஒரு மாரல் ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படிங்கிறது ஒவ்வொருத்தருக்கும் இருக்கணும் இப்போ நம்ம இங்கே பேசிகிட்டு இருக்கோம் பட் நமக்கு இந்த இதே ஆஸ் வி ஸ்பீக் நம்ம ஹோல் நம்ம கண்ட்ரியில் எத்தனை பேருக்கு அந்யாயம் நடந்துக்கிட்டு இருக்கும் தெரியுமா நம்ம இங்கே பேசும்போது நிறைய நடந்துகிட்டு இருக்கு ஸோ எல்லா இடத்துலையும் இப்போ எல்லாரும் வந்து காப்பாற்ற முடியாது ஒரு ஹீரோ அப்படிங்கிறவனை காப்பாற்ற முடியாது பட் அது ஒரு பேசிக் உணர்வு அப்படிங்கிறது ஒவ்வொருத்தருக்கு அந்த மாறல் ரெஸ்பான்சிபிலிட்டிங்கிறது இருக்கணும் இப்போ நான் சொன்ன சீனு இவங்க பழம் இன்னும் வரல பட் நீங்கள் கேட்கறதுனால சொல்கிறேன் சொல்லக்கூடிய ஒரு நல்ல விஷயம் தான் சொல்றேன் இப்படி பண்ணும் போது ஒருத்தர் என்ன பண்ணிருவாரு அதுக்கப்புறம் அவனை புடிச்சுக்கு இந்த பையனோட ரெஸ்பான்சிபிலிட்டி என்ன அவன் என்ன பண்ணிருவான் இதெல்லாம் எடுத்துட்டு இப்போ ஒரு பொண்ணை பத்தி ஆதங்கமா பேசிட்டு இருக்கும் போது இப்படி நடந்தது அப்படி நடந்தது அப்படிங்கிற ஆதங்கமா பேசும்போது ஒரு பையன் எடுத்துட்டு இருப்பான் அவனுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி எதுவோருக்கு இருக்குன்னா அதை எடுத்து ட்விட்டர்ல போடுவான் இன்னொன்னு போடுவான் இன்னொன்னு இன்னொரு சோஷியல் பிளாட்பார்ம்ல போட்டுருவான் அதுல எவ்வளவு லைக்ஸ் வருதுன்னு மட்டும்தான் பாக்குறான் சோ அதோட அவனுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி முடிஞ்சு போச்சு ஓகே சோ இதே மாதிரி நீங்க பாத்தீங்கன்னா பொதுமக்கள் டிவியில பாத்துட்டு இருப்பாங்க இந்த மாதிரி ஒரு பொண்ணு கண்ணியா நடந்தது அப்படின்னு சொல்லும்போது அந்த அந்த சேனல் பார்க்கும்போது உச்ச உச்ச பண்ணிட்டு கொஞ்ச நேரம் அப்படியே பார்த்து பார்த்துருவாங்க கண்ணில் கண் கலங்குவாங்க இதெல்லாம் முடிஞ்சு போயிடுது இம்மீடியேட்டாக சேனல் மாறும் அதுக்கப்புறம் அதை பற்றி மறந்துடுவாங்க ஸோ அவங்களுடைய ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் அங்கே முடிஞ்சு போச்சு இதே மாதிரி தான் எல்லாருக்கும் ஈவன் டிவி சேனல்ஸும் அப்படி தான் ஏதாவது ஒரு விஷயம் வந்தால் அதுக்கு ஒரு மியூசிக் ஒன்று போடுவோம் ஆர்ஆர் ஒன்று பேக்ரவுண்ட்ஸு எல்லாம் பண்ணிட்டு அது ஃபுல்லு முடியுது அது அதுக்கப்புறம் அவங்களோட ரெஸ்பான்சிபிலிட்டி அங்கே முடிஞ்சு போயிடுது ஸோ இப்படி இருக்கக்கூடாது எப்படி இல்லாமல் ஒவ்வொருத்தருக்கும் அந்த ஒரு பீலிங் இருக்கணும் ஒரு மாரல் இருந்தால் தான் இந்த மாதிரி விஷயங்கள் வந்து தடுக்க முடியும் ரொம்ப கஷ்டம் எல்லா எல்லா இடத்துலயும் இந்த மாதிரி நடக்கும் நடந்துகிட்டு இருக்கு அது இப்போ வந்து ரொம்ப ஜாஸ்தி சோ இருக்கு தடுக்கணும்னா அது ஒவ்வொருத்தருக்கும் அந்த ஒரு உணர்வுகள் இருந்தால்தாங்க முடியும் ஒருத்தனால எதுவும் மாற்றவே முடியாது ஏதோ எந்த இந்த மாதிரி ஒரு என்ன மாதிரி வந்தாலும் இந்த மாதிரி பிரச்சனைகள் நிறுத்தணும்னா அது எல்லாரும் சேர்ந்து பண்ணால்தாங்க முடியும் இது ஒருத்தரால் ஒரு இண்டஸ்ட்ரியால இது நிறுத்தணும் அப்படிங்கிறது கிடையாது எல்லா இடத்துலயும் நடக்குது எல்லா இடத்துலையும் நல்லவங்க இருக்காங்க எல்லா இடத்துலயும் கெட்டவங்க இருக்காங்க நீங்க சொல்லுங்க ஏதாவது ஒரு ஃபீல்டில் ஒரு ஒரு பேங்க் எடுத்துங்களே அங்க இல்லையா இன்னொரு இன்னொருங்களா எந்த ஒரு ஒரு தொழில் நீங்க எடுத்துக்கிட்டீங்கனாலும் அங்கேயும் நல்லது இருக்கு நல்லவங்க இருக்காங்க அதே மாதிரி தப்பான ஆளுங்களும் இருக்கிறாங்க குறிப்பிட்டு இதுதான் இங்க இடத்துல தான் நடக்குது அப்படிங்கறது சொல்ல முடியாது சோ இது வந்து ரொம்ப சென்சிட்டிவான விஷயம் ஒவ்வொருத்தருக்கும் இருக்கணும் நம்ம எல்லாருக்கும் ஒவ்வொருத்தருக்கும் அந்த உணர்வு இருந்து அது எல்லாரும் ஒட்டு முயற்சி பண்ணால்தான் தான் இந்த மாதிரி விஷயங்களை தடுக்க முடியும் குறைக்க முடியும்

ஸோ இல்லை இமேஜ் நாம தானே வந்து டெவலப் பண்ணிக்கணும் இப்போ ஹிந்து அதுக்கு முன்னாடி நான் பண்ண எல்லாம் வந்து இமேஜ் இல்லை அப்படியே ஒன்னொன்னா ஒன்னொன்னா பார்த்தா அதுக்கப்புறம் நீங்க ஒத்துக்கிட்டீங்க ஓகே நீங்க பண்ணலாம் பற்று படம் பண்ணலான்னு அதே மாதிரிதான் இதுக்கு முன்னாடி நான் சொன்ன மாதிரி இது ஒரு நல்ல மீடியா நம்ம நல்ல விஷயத்த சொல்லி பார்க்கலாம் அதுலேருந்தே யாராவது வந்து ஒரு ஆள் மாறினாலும் அது வந்து ஒரு அச்சீவ்மெண்ட் தான் ம்

அதோட போகுது ஹாப்பி அந்த மாதிரி சார் அர்ஜுன் சார் இப்போ வேட்டையனுக்காக கங்குவாவை ரிலீஸ் தள்ளி வச்சுட்டாங்க நம்ம படம் இங்க இங்க சார் இங்க நம்ம படம் பத் அந்த படம் பத்தாம் தேதி வருது நம்ம படம் பதினொன்னாம் தேதி வருது அதை எப்படி பாக்குறீங்க ஆக்ஷன் கிங்கும் ஒரு பிரியல்ல சூப்பர் ஸ்டாருக்கு ஈக்குவல் ஆனவர் தான் இன்னைக்கும் ஆக்ஷன்ல அவர் அடிச்சுக்க ஆளே கிடையாது அந்த தைரியத்துல மருமபுள்ள படத்தை லான்ச் பண்றீங்களா அந்த தைரியம்லாம் இல்லைங்க இல்லை அது பெரிய பெரிய படம் பெரிய படம் ரிலீஸ் ஆக போகுது அன்னைக்கு அதுக்கு முன்னாடியே இங்கே பிளான் பண்ணது இது ஒரு பாஷையில் பண்ணான்னா நிச்சயமா வந்து கொஞ்சம் முன்னே பின்னேன்னு யோசிக்கலாம் எல்லா பாஷையிலையும் பிளான் பண்ணியிருக்காங்க இல்லையா ப்ரொடியூசர் இப்போல்லாம் ஒரு பாஷில பிளான் பண்ணுறதுக்கே உங்களுக்கு தெரியும் போது பொதுன்னு ஆகிடும் இங்கே இப்போ பிளான் பண்ணி தெலுங்குல பிளான் பண்ணி கன்னடத்தில் பிளான் பண்ணி ஹிந்திலேயே பிளான் பண்ணி அதுக்கப்புறம் அதுக்குண்டான ஒரு பிஸ்னஸ்க்கு உண்டான எல்லாம் இருக்கும் எல்லா நிறைய பேருக்கு வந்து பேசணும் நிறைய டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ்க்கு பேசணும் இதெல்லாம் ஸோ நிச்சயமாக அது ஒரு பெரிய படம் ரஜினி சார்த் படம் ஆஃப்கோர்ஸ் எல்லாருக்கும் தெரிஞ்சது மிகப்பெரிய படம் ஸோ அந்த படம் பார்த்துட்டு நிச்சயமாக மக்கள் வந்து இந்த படமும் பார்க்குறாங்க அப்படிங்கிற நம்பிக்கை